உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். மத்தேயு ஆறு எட்டு. ஆமென். Praise the Lord.
உங்களுக்கு இன்னது தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். மத்தேயு ஆறு எட்டு. உங்களுக்கு என்னது வேணும் அப்படின்னு உங்கள் பிதா அறிந்திருக்கிறார், அவர் அறிந்திருக்கிறார். அப்படின்னா
அவர் நல்லவர்.
ம்
அவர் நன்மை செய்கிறவர்.
ஏ
அவர் எல் இக்கற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறவர், சுகம் அளிக்கிறவர், பாதுகாக்கிறவர்,
ம் ஆமென். ஆமென்.
போக்கில் வரத்துலையும் உங்களோடு இருக்கிறவர்.
ஆமென்.
அவரை நம்புகிறவங்களை ஒருபோதும் கைவிடாத நல்ல மேய்ப்பராக இருக்கிறவர்.
ஆமென்.
அவர் அன்றாட தேவைகளை உங்களுக்கு கொடுக்குறவர்.
ஆமென். தேவைகளைத்தான் கர்த்தர் வந்து சந்திப்பார்.
ஆண்டவர் உங்களோட இருப்பார். ஆண்டவரை கும்ப ஆண்டவரை நினைக்கையில் ஆண்டவர் உங்களுக்கு எந்த குறையும் கொடுக்க மாட்டார். அவர் பரிசுத்தமான தேவன், நமக்காக ரத்தம் சிந்தின தேவன், நமக்காக உயிரை கொடுத்த தேவன்.
ம்.
அவர் என்றென்றைக்கும் அவர் நாமம் மகிமைப்படுவதாக, அவர் நாமம் துதிக்கப்படுவதாக. அவரை சோத்தரிக்கு சோத்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவரை நன்றி பெருகிக்கிட்டே இருக்கணும். அவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவர் எந்த நேரமும் நினைக்காம இதயத்தில் வச்சு அவரை துதித்துக்கிட்டே இருக்கணும். அவருக்கு இதயத்தை திறந்து கொடுக்கணும். விரிவாக இதயத்தை வச்சு அவர் நம்மளோட வாசம் பண்ணுறது மாதிரி, கிருபையாக இருக்கிறது மாதிரி அவரை எந்த நேரம் துதிக்கணும். அவர் போக்குலையும் வரத்துலையும் நம்மளோட இருக்கிறாப்புல நினச்சிக்கிட்டே போகணும். ஒரு காரியத்துக்கு போகையில் ஏசப்பாவை நினச்சி போகணும். அந்த காரியம் வெற்றி அடையும்.
அதுதான் உங்களுக்கு தேவையானது என்னதுன்னு பிதா அறிஞ்சிருக்கிறாரு, அறிஞ்சிருக்கிறாரு.
பிதா கொடுப்பாரு, அறிஞ்சிருக்கிறார். அவரை கர்த்தரை நம்புங்கள், உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார்.
ஆமென்.
உங்களை தாய் தகப்பனுக்கு மேலே உங்களை நேசிக்கிறார். உங்களோட இருக்க அவர் ஆசைப்படுறார். உங்கள் இதயத்தில் இடத்த கொடுங்க. உங்கள் இதயத்தில் அவரை தங்க வைங்க. எல்லா நோய் நொடி எல்லாத்தையும் சுகமாக்குவார். அவர் உங்களை பாதுகாப்பார்.
ஆமென்.
ஆமென். ஆண்டவரே.
அல்லேலூயா.